14 வயசுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு அருமையான தடுப்பூசி செலுத்தும் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்னங்கிறதா வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க நாம வீடியோக்குள்ளார போகலாம். பெண்களுக்கு அதிக அளவுல வர புற்றுநோயில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல வந்து இந்த கருப்பை வாய் புற்றுநோய் வந்து இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து பாதிப்பு அடையிறாங்க. எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கருப்பை வாய் புற்றுநோய் வந்து தமிழகத்துல வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு அருமையான ஒரு வேக்சின் செலுத்தும் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த வேக்சினுடைய நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா HPV, அதாவது ஹியூமன் பாபிலோனா வைரஸ். இந்த கருப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுத்துறதுக்கு முதன்மையான ஒரு நோய் கிருமினா இதுதான். இதை வந்து தடுக்கும் காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த HPV vaccine செலுத்தும் திட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து தொடங்கி இருக்கு. இந்த வேக்சின் திட்டம் வந்து பாத்தீங்கன்னா முதற்கட்டமா தருமபுரி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்துல வந்து நாங்க லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த திட்டம் இந்த மாவட்டங்களை வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வரதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு மாவட்டத்துல தான் வந்து இந்த நோய் வந்து அதிகமா இருக்கு. அதனால வந்து நாங்க முதற்கட்டமா இந்த வேக்சின் செலுத்தும் திட்டத்தை இந்த 4 மாவட்டத்துல வந்து நாங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து படிப்படியா வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாவட்டங்கள்ல வந்து இந்த செயல்முறை வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 4 மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அண்டு அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃபண்டடு ஸ்கூல் இருக்கும் பாத்தீங்களா, இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,209 மாணவிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த HPV vaccine செலுத்தும் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி இருக்காங்க. தமிழக அரசுக்கு ஒரு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த திட்டத்தை வந்து ஏன் கவர்மெண்ட் வந்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கறத என்னுடைய ஒரு கருத்து. இந்த வீடியோ தொகுப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.